Hi students, ஒருபடியா ஒரு வழியா குரூப் டூ எழுதி முடிச்சிருப்பீங்க. ஓரளவுக்கு பரவாயில்லமான ஒரு எக்ஸாம் தான். குரூப் ஃபோர் அளவுக்கு பயங்கரமான விஷயத்தை எதுவும் காமிக்கல, ஓகேங்களா? அதுவும் போன குரூப் டூ எடுத்து பார்த்தீங்கன்னா கூட வித்தியாச வித்தியாசமான கேள்வி தான் வந்திருந்தது. ஆனா இந்த தடவை அந்த மாதிரி ரொம்ப வித்தியாசமான கேள்வி எதுவும் வரல. நிறைய பேர் டைம் கன்சியூமிங் டைம் கன்சியூமிங் சொல்லியிருந்தீங்க. அந்த டைம் கன்சியூமிங் எல்லாருமே யாருக்கு இருந்திருக்கும் அப்படின்னா, மேக்ஸை ப்ராக்டிஸ் பண்ணாம போட்டிருந்தா மட்டும்தான் டைம் கன்சியூமிங் பொறுத்த வரைக்கும், ஓகேங்களா? மேக்ஸ் ஒரு அரை மணி நேரம் அந்த ரேஞ்சுக்குள்ள ஒரு அரை மணி நேரம் நாற்பது நிமிஷத்துக்குள்ள போட்டிருந்தீங்கன்னா மீதி கொஸ்டினா தாராளமா நீங்க ஃப்ளோர் அப்படியே படிச்சுட்டு போயிருக்கலாம், ஓகேங்களா? இருந்தாலும் ஜிஎஸ் எல்லாம் பார்க்கும்போது எப்பவும் போல ஒரு பேஜுக்கு ஒரு கொஸ்டின் அளவு தான் இருந்தது. கரெக்டா டைம் இருந்திருக்கும். ஒரு சில எக்ஸாம்ல டைம் மீதியா இருக்கும். அந்த அளவுக்கு இந்த எக்ஸாம் இருக்க முடியாது, சொல்ல முடியாது. அதுக்குன்னு ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டு டைமே தான் போச்சு அந்த அளவுக்கு சொல்லக்கூடிய அளவுக்கு கிடையாது, ஓகேங்களா? மேக்ஸ் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தா நீங்க டக்கு டக்குன்னு போடுவீங்க, யோசிக்கணும் அதுதான், ஓகேங்களா? ஆன்சர் கீ பார்த்துடலாமா? அடுத்து ஜிஎஸ் கூடிய ஆன்சர் கீ வரும், பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா டைம் அண்ட் ஒர்க் சம், ஓகேங்களா? கரெக்டா அவங்க சொன்ன பேட்டர்ன்ல பதினஞ்சு பிளஸ் பத்து ரீசனிங்ல அது ஒரு சில நேரங்கள் ஒரு சில கொஸ்டின் வந்து மேக்ஸ்குள்ள வருதுன்னு சொல்றாங்க. இருந்தாலும் அது பதினஞ்சு பிளஸ் தான். மேக்ஸ் பதினஞ்சு ரீசனிங் பத்து கேட்டிருக்காங்க, ஓகேங்களா? டைம் ஒர்க் டைம் அண்ட் ஒர்க்ல இருந்து ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இது ரொம்ப ஈஸியான சம் தானே. அல்லது கொடுத்துருக்காங்கல்ல, அப்ப அல்லது கான்செப்ட்ல ஈக்குவல் பண்ணுவோம்ல. மூணு ஆண்கள் பன்னெண்டு சிறுவர்கள். அப்போ ஒரு ஆண்னா கிட்டத்தட்ட மூணு சிறுவர்களுக்கு சமம், ஓகேங்களா? த்ரீ சைல்டுக்கு சமம், ஓகேங்களா? ஒரு பெண்ணா இந்த மாதிரி ஈக்குவேட் பண்ணி ஒரு ஆணு ஒரு பெண்ணு அஞ்சு சிறுவர் இருந்து மேட்ச் பண்ணீங்கன்னா பன்னெண்டு சிறுவர்கள் இங்கேயும் சாரி பன்னெண்டு சைல்டு இங்கேயும் பன்னெண்டு சைல்டு தான் வரும். கேன்சல் பண்ணீங்கன்னா ஒன் டே ஒர்க் தான். அங்கேயும் ஒரு நாள் வேலை தான், இங்கேயும் ஒரே நாள் தான், ஓகே. இந்த ஆன்சர் வந்து ஒன். இதுக்கு ஈஸியான சம்மு தான் டைம் அண்ட் ஒர்க்கில். அடுத்து ரெண்டாவது இந்த கொஸ்டின் கொஞ்சம் பிளரா இருக்கும்னு நினைக்கிறேன், தெரியும் நினைக்கிறேன். இது ரேஷியோ சம்மு, தமிழ்ல காமிக்கிற பாருங்க. பள்ளியில கணிதம் அந்த ரேஷியோ, ஓகேங்களா? Five is to seven is to eight, ஓகேங்களா? இது நீங்க ஃபைவ் ஹண்ட்ரடா எடுத்துக்கலாம், செவன் ஹண்ட்ரடா எயிட் ஹண்ட்ரடா எடுத்துக்கலாம். அது அப்படி இல்லைன்னா ஐம்பது எழுபது எண்பது அந்த மாதிரி எடுத்து கூட இந்த பர்சன்டேஜ் ஆட் பண்ணீங்கன்னா வந்துடும். ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா ஏ, ஓகேங்களா? இதோடைய பிடிஎஃப் கீழே லிங்க்லையும் கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஏ, ஓகேங்களா? ரவுண்ட் பண்ணிருக்கேன். அடுத்து மூணாவது கொஸ்டின் பாருங்க. இது கொஞ்சம் அதான் டைம் கன்சியூமிங் சம்ல இது ஒரு சம், அவ்வளவுதான். கொஞ்சம் செஞ்சு பார்க்கணும், டக்கு டக்கு டக்குன்னு நீங்க கேன்சல் தான் பண்ண தெரிஞ்சுன்னா ஆன்சர் போட்டுடலாம், ஓகேங்களா? ஒண்ணுல பதினஞ்சு இதால டிவைட் பண்ணணும், பதினேழு இந்த நம்பரால டிவைட் பண்ணிக்கணும், இருபத்தி ரெண்டை இந்த நம்பரால டிவைட், சரி இந்த நம்பர் இருபத்தி ரெண்டா டிவைட் பண்ணீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு ஒரு கேஜி வேல்யூ இருக்கு. பதினேழு தொண்ணூத்தஞ்சு இருபத்தாறு எல்லாத்தையும் போட்டு மல்டிப்ளை பண்ணீங்கன்னா த்ரீ டபுள் ஜீரோ த்ரீ இதுதான் ஆன்சர், ஓகேங்களா? போட்டு ஆட் பண்ணணும், அது மட்டும் தான் கொஞ்சம், ஓகேங்களா? டைம் எடுக்கும். இது எப்பவும் போல ரொம்ப எளிமையான சம்மு தானே, ஓகேங்களா? அதான் என்ன பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்களோ அந்த பர்சன்டேஜோடைய ஸ்கொயர் டிவைடட் பை ஹண்ட்ரட் போடுவீங்கல்ல. அப்போ டென் ஸ்கொயர் டிவைடட் பை ஹண்ட்ரட் அப்படின்னா ஹண்ட்ரட் கேன்சல் ஒன்னு, ரெடியூஸ்டு பை ஒன் பர்சன்டேஜ். ஓகேங்களா? நான் ஃபார்முலா இருக்கும்ல, ஏ ஸ்கொயர் பை ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லியிருப்பீங்க, படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? அந்த சம்மு தான், ரொம்ப எளிமையான சம்மு தான் பர்சன்டேஜ்ல. அடுத்து ரேங்கிங், எப்பவும் போல ரேங்கிங் தான். ஒரு சில கொஸ்டின் தான் ரீசெண்டா கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல இருந்து அப்படியே கூட கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது இதே மாடலை கேட்டிருந்தாங்க. ரேங்கிங் ரொம்ப எளிமையான ரேங்கிங் தான். ஓகேங்களா? பதினேழு ஆன்சர் வந்து பதினேழு. பிட்வீன்ல ரவிக்கும் ராஜுக்கு இடையில பதினேழு பேர் இருக்காங்க. ஓகேங்களா? செவன்டீன். அடுத்து இது ரொம்ப எளிமையானது தான். நீங்க நீங்க எப்படி பார்த்துலாம் பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி சம்முக்கெல்லாம் ஆன்சர் மேட்ச் பண்ணுங்க. இங்க ஏ, இங்கேயும் ஏ ரெண்டாவது எழுத்து, இ இங்க ரெண்டாவது எழுத்து, இங்க கடைசி எழுத்து. அப்புறம் வேற என்ன லெட்டர்ஸ் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேஞ்சர், அவ்வளவுதான். என் வருது. ஓகேங்களா? என் மூணாவது லெட்டர், இங்க லாஸ்ட் லெட்டர். அதை பார்த்தீங்கன்னா ஏ அங்க ரெண்டாவது லெட்டர்னா இங்க ஏழு ஏழு இருக்குது, இங்கேயும் ஏழு. லாஸ்ட் லெட்டர் இ, அங்க முந்தின லெட்டர் லெவன், இங்கேயும் லெவன். என் என் வந்து இங்க மூணாவது லெட்டர் இருக்குது, இருபது இருக்குது, இங்க லாஸ்ட்டுக்கு முந்தின இருபது, அவ்வளவுதான். டி தான் ஆன்சர். ஓகேங்களா? எளிமையானதுதான், ஈஸியானதுதான். டி ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த கொஸ்டின், அடுத்த கொஸ்டினும் டைம் அண்ட் இருக்கு. இதுவும் கொஞ்சம் ரொம்ப கஷ்டம் கிடையாது. ஓகேங்களா? மூணு பேரும் சேர்ந்தா ஒரு வேலையை வந்து பாத்தீங்கன்னா I think five days நினைக்கிறேன். ஓகேங்களா? அஞ்சு நாள் செஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மூணையும் நீங்க ஆட் பண்ணீங்கன்னா தான் ஃபார்ம்ல போட்டு ஆட் பண்ணி அஞ்சு நாள் செஞ்சு முடிச்சிருப்பாங்க. அது ரெண்டு நாள் ரெண்டு நாள் இவரும் வேலை செய்யறாரு, அதுக்கப்புறம் வெளியே போயிடுறாரு. இப்போ மீதி மூணு பை அஞ்சு பங்கு வேலை இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த மூணு பை அஞ்சு பங்கு வேலையை இவங்க செய்வாங்க. செய்யும் போது நாலு நாள் செஞ்சு முடிப்பாங்க. ஆன்சர் ஏ ஃபோர். ஓகேங்களா? அடுத்து இது இது கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணியிருந்தாதான் செய்ய முடியும். ஓகேங்களா? அதான் ஸ்கொயர் ஷேப்ல ஒரு பாத்து, அதை சுத்தி வந்து ஸ்கொயர் ஷேப்ல ஒரு பார்க்கு, அதை சுத்தி வந்து பார்க் இருக்குது. ஓகேங்களா? இதோடைய வித்து வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீங்க என்ன செய்யணும், எஸ் பிளஸ் ஃபோர் அல்லது A plus four whole square போட்டு பிளஸ் எஸ் ஸ்கொயர், இதோடைய ஏரியாவோட ஸ்கொயர் போட்டீங்கன்னா ஈக்குவல் டு தான் என்ன கிடைச்சிருக்கு, நமக்கு மைனஸ் போட்டோம்னா இருநூத்தி எண்பத்தி எட்டு ஸ்கொயர் மீட்டர். செஞ்சு பார்த்தீங்கன்னா ஆன்சர் வரும் நூத்தி முப்பத்தி ஆறு மீட்டர். Confirm answer. மேக்ஸ்ல பெரிய அளவுக்கு டவுட் வரக்கூடிய சம்ங்கிறது அந்த எந்த அளவுக்கு கிடையாது. ஓகேங்களா? அதுக்குன்னு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு எல்லாருமே எடுத்துருவாங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கிடையாது. ஓகேங்களா? ஒரு ரெண்டு மூணு கொஸ்டின் மேபி லேக் ஆவதற்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அது ஒழுங்கா பிராக்டிஸ் பண்ணாதவங்களுக்கு. ஓகேங்களா? அடுத்து பாத்தீங்கன்னா எஸ் இது வந்து ஆ இது நிறைய பேரு தப்பா புரிஞ்சு ஆன்சர் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்கு. எப்பவுமே நல்லா கவனிக்கிறது, ரேஷியோ ப்ரொபோர்ஷன் டிஎன்பிஎஸ்சி சம்மு கொடுத்தாலே எங்கேயோ விளையாடுவான்னு அர்த்தம். இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் கொடுக்கும்போது பாருங்களேன், டேபிள் சேரு, இங்க காஸ்ட் ஆஃப் டேபிள், அதுக்கப்புறம் காஸ்ட் ஆஃப் சேர் தான். ஃபர்ஸ்ட் பாருங்க, தமிழ்ல பாருங்க, மேசையின் விலை, அடுத்து நாற்காலியின் விலை தான் அவன் கொடுத்திருக்கான். ஆனா கேட்டிருக்குது அப்படியே மாத்தி நாற்காலியின் விலை மேசையின் விலை தான் கேட்டிருக்கான். இது நிறைய பேர் தப்பா புரிஞ்சு நிறைய யூடியூப் சேனலையும் தப்பா தான் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க நல்லா பாத்துக்கோங்க. இதுக்கு ஆன்சர் வந்து five is to one confirm answer. ஓகேங்களா? உதாரணத்துக்கு இந்த five five is to one ஆக்சுவலா இது ஆன்சர் எப்படி இருக்குன்னா டென் is to டூன்னு வரணும். ஓகேங்களா? இங்க கொடுத்துருக்காங்க டூ is கொடுத்துருக்காங்க பாருங்க. டென் is டூனா பத்து நாற்காலி, ஒரு நாற்காலியோடைய விலை வந்து பாத்தீங்கன்னா நாற்பது ரூபா. இப்போ பத்து நாற்காலினா நானூறு ரூபா. ஒரு மேசையோடைய விலை ஐம்பது ரூபா, ரெண்டு மேசையோடைய விலை நூறு ரூபா. ஓகேங்களா? ஆட் பண்ணீங்கன்னா ஐநூறு ரூபா வந்து சரியா போச்சு. ஓகேங்களா?
ப்ராடக்ட் டுவெல் ப்ராடக்ட் வந்துடும். பத்து மேசை ரெண்டு நாற்காலி பன்னெண்டு பொருள் வந்துடும். ஓகேங்களா? இதுதான் ஆன்சர். நிறைய பேர் இது சொல்றாங்க தப்பு, இதை கவனிக்காம விட்டுருந்தால். ஓகேங்களா? வேற எக்ஸாம் கூட தப்பா போட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. அடுத்து எல்சிஎம் சம் ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ஆன்சர். ஓகேங்களா? சி. ஓகேங்களா? அடுத்து இது ரொம்ப எளிமையான சம்மு தானே. அப்படியே ஏபிசி அதை நீங்க என்ன செய்யணும், இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஃபுல் ஃபார்மேட் எழுதிட்டு அதுக்கப்புறம் அதை சப்ஸ்டியூட் பண்ணீங்கன்னா seven by twenty five answer Bombay. ஓகேங்களா? அடுத்து டிவிசிபிலிட்டி ரூல். ஓகேங்களா? கொஞ்சம் வித்தியாசமானதுதான். டிவிசிபிலிட்டி ரூல் தெரிஞ்சா இது நீங்க போட்டுறலாம், இல்லைன்னா உட்காந்து அடிச்சிட்டு இருக்கணும். அடிச்சிட்டு இருக்கலாம் பெரிய வேலை. டிவிசிபிலிட்டி ரூல் தான். ஓகேங்களா? Neither divisible by three nor divisible by eleven. பதினொன்னு மூணு ரெண்டுலையும் வகுப்படாது இந்த கொஸ்டினுக்கு. ஓகேங்களா? அடுத்து டைஸ், ரொம்ப எளிமையான சம்மு தான். டைஸ் டைஸ் எப்படி எப்படியோ கேட்கலாம், ஈஸியான கேட்டுருக்காங்க. அவங்களே சொல்லிட்டாங்க. ஒன்னோடைய ஆப்போசிட் சைடு நாலு, ரெண்டோடைய ஆப்போசிட் சைடு அஞ்சு. ஓகேங்களா? மொத்தம் நாலு டிஜிட் வந்துடுச்சு ஆறுல. அப்போ மீதி ஒண்ணுதான் இருக்குது. என்னது? மூணு. அப்போ மூணோடைய ஆப்போசிட் என்னது? உங்களுக்கு ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. எஸ் ஆறு, அவ்வளவுதான். ஓகேங்களா? அவங்களே சொல்லிட்டாங்க எது எதுக்கு ஆப்போசிட். இதை வச்சு நீ டைஸை வரைஞ்சோ அல்லது நீங்க எப்படி ஏதாவது வரைவீங்கல்ல நீதமா, அப்படி வரைஞ்சாலும் தாராளமா ஆன்சர் வந்துடும். இதுதான் ஆன்சர் சி. ஓகேங்களா? எது கரெக்டா இருக்குன்னு சொல்லணும். ஓகேங்களா? டைஸ் வரைஞ்சுன்னு சொல்லிடலாம், அப்படி வரைஞ்சு சொல்லிடலாம். ஓகே, இது கொஞ்சம் நீங்க ஒர்க் அவுட் பண்ணக்கூடிய ஒரு சம்மு தான். டயாமீட்டர். ஓகேங்களா? ஸ்பியர் கோளத்துடைய விட்டம் கொடுத்திருக்காங்க. அப்ப சென்டிமீட்டர் நாலுங்கிறது ஆரமா எடுத்துக்கணும். கோளத்துடைய ஃபார்முலா உருக்கப்பட்டுன்னு வந்தாலே ஃபார்ம் வால்யூம் தான். ஓகேங்களா? Four by three pi r cube. ஓகேங்களா? பை ஆர் கியூப் வால்யூம்ல வெளியே pi r cube is equal to அப்படியே அந்த உருக்கப்பட்ட வால்யூமை கம்பியா நீட்டுறாங்க. ஓகேங்களா? கம்பியா நீட்டும் போது கம்பி, சாரி கம்பி தானே, எஸ் கம்பி தான் சொல்லியிருக்காங்க. இங்கிலீஷ்ல ஒயர் கொடுத்துருக்காங்க. இப்போ ஒயர் என்ன ஷேப்ல இருக்கும்? அது ஒரு மாதிரியான கோலம், சிலிண்டர், சிலிண்டர் ஷேப்ல இருக்கும். இப்போ சிலிண்டருடைய வால்யூமுக்கு நமக்கு ஃபார்முலா தெரிஞ்சுக்கணும். உருக்கப்பட்ட கம்பியின் நீளம். ஓகேங்களா? பை ஆர் ஸ்கொயர் ஹெச். ஓகேங்களா? இவ்வளவுதான். இந்த ரெண்டு ஈக்குவேட் பண்ணி வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணி பை பையை தான் அடிக்கிற மாதிரி தான் வரும். இந்த மாதிரி சம் வந்தாலே எதுவுமே போட்டுறலாம். Option B Bombay. அடுத்து ஆ இந்த சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்ல எப்பவுமே மொக்கையா கேட்பாங்க. இந்த தடவை இதை வச்சு செஞ்சிருக்காங்க. ஓகேங்களா? அது மட்டும் அக்செப்ட் பண்ணிக்கலாம். எப்பவுமே ரொம்ப எளிமையா கேட்டுருவாங்க. இந்த தடவை இதுல கொஞ்சம் டஃப் லெவல் இன்க்ரீஸ் பண்ணிருக்கோம். ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு டஃப் லெவல். ஓகேங்களா? அப்ப இதுக்கு சொல்லும் போது ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. ஓகேங்களா? அடுத்து எப்பவும் போல எல்சிஎம்ல சர்க்குலர் ரவுண்ட் அடிக்கிற சம், அது அப்படியே நீங்க அந்த நம்பருக்கு எல்சிஎம் போட்டு வந்தீங்கன்னா சரி, ஆமா எல்சிஎம் போட்டீங்கன்னா பெரிய வேல்யூ கிடைக்கும். அதை அறுபது, ஏன்னா மினிட்ஸா மாத்தணும்ல, அறுபதால டிவைட் பண்ணீங்கன்னா இந்த வந்துடும் நாற்பத்தி ஆறு மினிட்ஸ் டுவெல் செகண்ட்ஸ். ஓகேங்களா? எளிமையான சம்மு தான். இது ரொம்ப எளிமையானதுதான். எப்படி பண்ணிருக்காங்க பாருங்க, பாயிண்ட் ஃபைவ் மல்டிப்ளை பண்றாங்க. Point five into point five, இந்த மேலே எழுதிருக்க பாருங்க, into point five into one point five into two point five into three point five. ஓகேங்களா? அப்படியே வரிசையா போட்டீங்கன்னா லாஸ்டா இன்டூ ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் போட்டீங்கன்னா ஆன்சர் வந்துடும் போகுது. ஓகேங்களா? இன்டூ ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் போட்டீங்கன்னா ஆன்சர். இது அப்படியே four into four point five பெருக்குனீங்கன்னா இந்த ஆன்சர் வந்துடும். ஓகேங்களா?
ஈஸி தான். இந்த இந்த அல்பபெட்டு இந்த இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக வந்திருக்கு. அடுத்து டிஜிட்ஸ், நம்பர்ஸ், நம்பர்ஸ் கேட்குறாங்க. முன்னாடி வந்து வவ்வல்ஸ் இருக்கணுமா, பின்னாடி வந்து கான்சோனன்ட் இருக்கணுமா? வவ்வல்னா என்ன, கான்சோனன்ட் தெரிஞ்சுக்கணும். ஒரே ஒரு டிஜிட் தான் இருக்கு. நம்பரே பாருங்க, ஒன்னு ரெண்டு மூணு நம்பர் தான் இருக்குது. ஓகேங்களா? நாலு தான் கொடுத்துருக்காங்கல்ல, ஒன்னு தான் ஆன்சர். எளிமையானது எளிமையானது தான். ஓகேங்களா? அடுத்து ஆ எஸ், இதுவும் ஒரு என்னது சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் மாதிரியான கொஸ்டின் தான். பெரிய கொஸ்டின், டைம் எடுத்திருக்கும், அவ்வளவுதான். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் எடுத்திருக்கும். ஓகே, மூணு நிமிஷம் எடுத்திருக்கும் வாசி புரிஞ்சு ஆன்சர் போடுறதுக்கு. Answer A, pink and green. ஓகேங்களா? நிறைய பேர் பிங்க் அண்ட் வயலட் சொல்றாங்க. ஓகேங்களா? அது கிடையாது. ஆன்சர் அதிகபட்சம் ஏ தான் இருக்கும். ஏதாவது டவுட்டா இருக்கு நாங்க கமெண்ட்ல பின் பண்றோம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின், இது எப்பவுமே சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி சம்மர் தான் ரிவர்ஸ்ல டைம் எடுக்கிறதுக்காக நம்ம கேட்கலாம். அப்ப ரிவர்ஸ்ல இருந்து தான் வரணும். டி இருந்து வந்துருந்தீங்கன்னா டக்குன்னு ஆன்சர் போட்டிருக்கலாம். ஓகேங்களா? டி தான் ஆன்சர் கரெக்ட். ஓகேங்களா? டெல்லி. அடுத்து இதுக்கு ஒரு பெரிய ஃபார்முலா தான். ஓகேங்களா? நீங்க சிம்பிளா வந்து என்ன பண்ணிடலாம், simple interest into P N R by hundred is equal to இந்த side simple interest P N R by hundred, இந்த சைடு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ, இந்த சைடு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோங்கிறத அடிச்சு போட்டு நீங்க ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேங்களா? பதினாறு ரெண்டு பை த்ரீ இயர்ஸ். ஓகேங்களா? அடுத்து ரொம்ப எளிமையானது எல்சி ஹெச்சிஎஃப்ல இந்த மாதிரி சம் வந்தாலே என்ன சொல்லியிருக்கோம், பதிமூணு இந்த ரெண்டு நம்பரால மல்டிப்ளை பண்ணிக்கலாம், அதான் ஆன்சர். இப்படிதான் பண்ண முடியும். ஓகேங்களா? Simple sum. இது வந்து least number of square sum. இது கொஞ்சம் வால்யூம் வச்சு, ஓகேங்களா, ஏரியா வச்சு பண்ணக்கூடியது, டிவைட் பண்ணக்கூடியது. இன்னும் லாஸ்ட்டுக்கு முந்தின சம். ஆ இது ஏஜ் சம் மாதிரி எடுத்துக்க முடியாது, ஜஸ்ட் ஒரு அரேஞ்ச்மெண்ட் சம், ஒரு ரீசன் சம்மாக சொல்லணும் இதெல்லாம். ஓகேங்களா? யாரை விட யார் பெரியவர் அப்படின்னு சொல்லிட்டு லெஸ் கிரேட்டர் சிம்பிள் சிம்பிள் போட்டு வந்தீங்கன்னா லாஸ்டா கியூ தான் இருப்பாப்புல, கியூ தான் யங்கஸ்ட். ஓகேங்களா? மிகச்சிறியவர். அடுத்து இந்த மாதிரி சம் ரீசன்ட் ரெண்டு எல்லா எக்ஸாம்லையும் கேட்கறாங்க. ரொம்ப எளிமையானதான் வந்து ஃபோர்லே வந்து நினைக்கிறேன். ஓகே, ஒன்னு not two, B not two, one A B not two, அப்படியே அல்பபெட் அட்ரஸ் நம்பர் அப்படியே சப்ஸ்டிட் பண்ணுங்க. சப்ஸ்டிட் பண்ணீங்கன்னா ஒரு வேல்யூ கிடைக்கும். இங்க என்ன கேட்டிருக்காங்க, will not be equal, எதற்கு சமமாக இருக்காது. பாதி பேர் இதை வாசிக்க மாட்டான். டக்குன்னு ஏ போட்டு ஐ கூட வந்து டக்குன்னு ஏ டக் பண்ணிட்டு வந்துருது. அதுதான் தப்பு பண்றது. இது இருக்காது, கொஸ்டினை ஃபுல்லா வாசிக்கணும். ஓகேங்களா? Answer B, B into E. அதை பெருக்குனீங்கன்னா I think வந்து டென் வரும் நினைக்கிறேன், உங்களுக்கு டுவெல் வரணும். ஓகேங்களா? ரைட், இதான் மேக்ஸ் ஆன்சர் கீ. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அடுத்து ஜிஎஸ் தமிழுக்குரிய ஆன்சர் கீ வந்துட்டே இருக்கும். Thank you.